ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா live, shorts, videos, long videos எதுவுமே போடவே இல்லை. அதுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து என்கிட்ட சில பேர் வந்து கேட்குறீங்க, எதுக்காக, என்ன ரீசனுக்காக ஸ்டொமக் பெயின்னு சொன்னீங்க, இன்னுமா உங்களுக்கு ஸ்டொமக் பெயின் வந்து சரியாகாமல் இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கான ரிப்ளை வீடியோ தான் நான் இப்போ கொடுக்க போகிறேன். என்னென்னன்றது நீங்கள் வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ரணிச தங்கம் வந்திருக்காங்க. நம்ம ரணிச தங்கம் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு குட் நியூஸோட ஆரம்பிச்சிடுறேன். நம்மளுடைய ரணிசுக்கு வந்து ஒரு குட்டி தம்பி பிறந்திருக்கு. என்னப்பா தம்பி பிறந்திருக்குல, என்னப்பா கீழே விளாட்டு இதில் இருக்கான், அதனால கீழே இறங்கி போகிறான். என் தம்பி கூட விளாண்டுக்கிட்டு இருக்கான். சிரிக்கிறான், கீழே இறங்கிட்டு சிரிக்கிறான். அழகே அதான் அங்கே கூட்டு போய் விளையாடுப்போம். ஏன்னா இவங்க பேசுகிற பார்த்தீங்கன்னா என் பேச்சு வந்து உங்களுக்கு கேட்காது, அதுக்காக தான் அங்கிட்டு பற்றி விட்டேன் நான். வீடியோ வந்து நான் எதுக்காக போடவே இல்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னால் இப்போதைக்கு அதுக்கு வந்து பதில் கொடுக்க முடியாது. ஆனால் சில பேர் என்னுடைய வாய்ஸை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டேன் நான். முன்னாடிக்கு இப்போ நான் ரொம்பவே பெட்டர் ஆகிட்டேன்னு தான் நான் சொல்லலாம். நீங்கள் என்னை பேச விட மாட்டேங்காங்க. முன்னாடிக்கு இப்போ எவ்வளவோ நான் வந்து பெட்டர் ஆகிட்டேன். என்னை பேச விட மாட்டேங்க, அதை கீழே பற்றி விட்டேன். முன்னாடிக்கு இப்போ நான் எவ்வளவோ வந்து பெட்டர் ஆகிட்டேன். ஏன்னா தடும் பிடிச்சிக்கிச்சு. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா காய்ச்சல், தடுமம், மூக்கு வந்து அடைச்சிக்கிட்டு, இந்த இந்த தொண்டையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெயினாக இருந்துச்சு. தலை டெய்லி எனக்கு வலிச்சிருது. இப்போ 3 வாரமாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தலைவலி. தைலம் தேய்க்காத நாளே இருக்காது. நான் டெய்லி தூங்க போகும்போது தைலம் தேய்ச்சிட்டு கை கால்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ எனக்கு வலியாக இருந்துச்சு, டயர்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ரீசனால் என்னால் வந்து ஆக்டிவாக இருக்கவே முடியல. இதில் எங்கிட்ட நான் வந்து இந்த தொடர்ந்து இப்படி பேச முடியல என்னால். லைவ்னா பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி நேரம் பேசணும். 1 மணி நேரம் என்னால் சுத்தமாக பேச முடியல. அதுக்காக லைவ் வந்து நான் போடவே இல்லை. இப்போ ரீசெண்டாக என் அத்தை பொண்ணு பாலா காவியா சேனல் வச்சுருக்கா தெரியுங்களா, அவளும் நானும் என்னுடைய சேனலில் வந்து ஒரு 15 நிமிஷம் லைவ் போட்டிருந்தோம். அதுலேயே எனக்கு பேசுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுதான் லாஸ்ட்டு நான் போட்ட லைவே, அதுதான் லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் போடல, லாங் வீடியோஸ் போடல, ஷார்ட்ஸு போடல, இன்ஸ்டாகிராம்லேயும் நான் ரீல்ஸ் எடுத்து நான் போடவே இல்லை. ஆனால் எனக்கு வந்து அது கஷ்டமாக இருக்குது. எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது, ஏன் நம்ம இன்னும் வீடியோஸ் போடாமல் இருக்கோம், நம்ம தான் நம்ம உடம்பு பார்த்துக்கிட்டு நம்ம டெய்லி நம்ம தான் நம்ம ரீல்ஸ் போடணும், வீடியோஸ் போடணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் பட் நான் ட்ரை பண்ணுறேன், என்னால் சுத்தமாக முடியாத காரணத்தினால தான் நான் வீடியோஸ் போடவே இல்லை. சில பேர்த்துக்கிட்ட வந்து நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா திருப்பி திருப்பி எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்ககிட்ட வந்து நான் சொல்லியிருப்பேன். சில பேர்த்துக்கிட்ட வந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன். சுத்தமாக நான் வந்து ஆக்டிவாக இல்லை. ஃபோன் வந்து பார்ப்பேன், பட் ஏதோ அரைகுறையாக பார்த்துட்டு அப்படியே விட்டுருவேன். எனக்கு அந்த மெசேஜ் பண்ணுற மைண்டு இருக்காது. ஃபோன் பேச முடியாது, சரியாக என்னால் ஃபோன் பேச முடியாது. முக்காசி நான் யாராவது கால் பண்ணாலே இப்போலாம் எடுக்க மாட்டேங்க. ஏன்னா என்னால் கண்டினியூஸாக பேச முடியல. அதனால தான் இப்போ எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவேன் நான். யாருன்னு பார்த்துட்டு பேசுமா, பேசிட்டு வச்சிருமா அப்படின்னு சொல்லிடுவேன். என் முக்கியமான காலில் மட்டும்தான் நான் எடுத்து பேசுவேன்.
முன்னெல்லாம் முனிஸ் அக்காக்கு அப்புறம் வந்து யாருக்காவது நான் ஃபோன் போட்டு பேசுவேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் யாருக்குமே நான் போடவே இல்லை. ஏன்னா நானே ஆக்டிவாக இல்லை, நான் அப்புறம் எப்படி என்னால் பேச முடியும்? சுத்தமாக நான் யார்ட்டையுமே இப்போலாம் ஃபோன் போட்டு பேசலை. இதுதான் ரீசன். இதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து நான் மெசேஜ் ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். எதுவுமே எனக்கு வந்து தோண மாட்டேங்குது. அதுதான் முக்கியமாக. எப்படி சொல்ல, டயர்டாகவே என் உடம்பு இருக்குது. முனிஸ் அக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷனுக்கு வந்து இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே வந்து ப்ளவுஸ் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. பட் என்னால் சுத்தமாக உடம்புக்கும் முடியலை. அதனால் அந்த சாரீ கட்டி அந்த ப்ளவுஸ் ஆரி ஒர்க் போட்டு கொடுத்தாங்கல்ல, அந்த ப்ளவுஸ் வியர் பண்ணி ஒரு இன்ஸ்டாவில் வந்து என்னோட போஸ்ட்டு கூட போட முடியலை. ஏன்னா அவ்வளோ வீக்காக இருந்தேன் நான், ரொம்ப வீக்காக இருந்தேன். எதுவுமே விருப்பமே இல்லாமல் இருந்தேன் நான். எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோலாம் எடுத்து போடுறதுலாம் அவ்வளோ இஷ்டம் எனக்கு, அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்தேனாலும், டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலுமேவும் நான் வீடியோ போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து அவ்வளோ ஆறுதலாக இருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இது பண்ணணும் அது பண்ணணும் எதுவுமே எனக்கு தோணலை. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் வீடியோஸ் போடல, எதுவுமே போடல. ப்ரொமோஷன்லாம் எனக்கு மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்னும் அக்காவுக்கு வந்து இன்னும் நம்ம ப்ரொமோஷன் கூட முடிச்சு கொடுக்கலையே அப்படின்னு எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து எடுத்து போஸ்ட் போட்டுருவோம். நாளையிலேருந்து கம்பல்சரி நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன சின்ன வீடியோ மட்டும் எடுத்து போடுவோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தடுமமும் தலைவலி மட்டும்தான் இருக்குது. இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் சரியாயிடுச்சு. என் உடம்பு பெயின், கை கால் பெயின்லாம் கொஞ்சம் சரியாயிடுச்சு. ஃபீவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரவாயில்ல. என்னால் தொடர்ந்து பேச முடியல. அதனால சும்மா ஷார்ட்டாக வந்து வீடியோ வந்து எடுத்து முடிச்சிடலாம் அப்படின்றேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் வந்து லைவ்ல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும்னு நினைக்கேன். இனிமேல் பண்ணுவேன்ட்டு எனக்கு தோணுது. இனிமேல் அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். முடியலை முடியலைன்ட்டு அப்படி இருக்காமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வீடியோஸ் போடுவோம், லைவ் போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நாளைக்கு நான் நாளைக்கு என்ன பண்ணுறேனோ ஏது பண்ணுறேனோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய முனிஸ் அக்காவுக்கு வந்து எனக்கு அது ரொம்ப மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. முனிஸ் அக்காவுக்கு வந்து நம்ம ப்ரொமோஷனை வந்து ஃபஸ்ட்டு முடிக்கணும். எனக்கு அக்கா கிட்ட வந்து கால் பண்ணி சொல்லக்கூட முடியலை. நான் அது ஒரு சங்கடமாக இருக்கிறதுனாலே என்னால் கால் பண்ண முடியல. லாஸ்ட் எங்கள் அம்மா பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபோன் பேசவே இல்லை. அது சொல்கிறது கூட எனக்கு வந்து கொஞ்சம் சங்கடமாகவே இருக்குது. அக்கா என்னால் உடம்பு முடியலக்கா, அதனால தான் போட முடியல அப்படின்னு சொல்கிறது கூட சங்கடமாக தான் இருக்குது. நான் நாளைக்கு என்ன பண்ணுறேனோ ஏது பண்ணுறேனோ நாளைக்கு வந்து ஒரு லாங் வீடியோ வரும். அதுவும் முனிஸ் அக்காவுடைய ப்ளவுஸை வந்து நான் வியர் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் வந்து பிடிக்கும். ஏன்னா சூப்பராக அவங்க வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்ச ஆரி ஒர்க் வந்து ஃபஸ்ட் டைம் வியர் பண்ண போகிறேன். நீங்கள் ஃபுல்லாக நாளைக்கு வந்து வாட்ச் பண்ணுங்கள், வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். நீங்களும் நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போலாம் சப்போர்ட் வந்து நிறையவே குறைஞ்சிருச்சு. அதுக்கு ரீசனும் நான் தான். ஏன்னா நான் ஒழுங்காக வீடியோஸ் போட்டால் நீங்கள் subscribe பண்ணதுக்கு அதுக்கும் ஒழுங்காக வீடியோ பார்ப்பீங்க.
நான் ஒழுங்காக வீடியோ போடல, அதனால நீங்களும் இப்போ சரியாக வாட்ச் பண்ணுறதில்ல, அவ்வளோதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். உங்களுடைய சப்போர்ட்டிவ் கொடுங்க. நாளையிலேருந்து கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வரும். முனிசக்கா ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் வந்து, ஸ்டிச் பண்ணதில் ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ் வந்து நாளைக்கு நான் வியர் பண்ணி அதை ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்க. பிடிச்சது அப்படின்னா நம்மளுடைய முனிசக்கா இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் போய் தாராளமாக கமெண்ட் போடலாம். ஓகேவா? இப்போயுமே ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு புரியாத மாதிரி பேசினேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் என்ன பேசணுன்றதே எனக்கு தெரியாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் வந்து திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அப்படியே நான் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். எந்த ஒரு ஐடியாலையுமே நான் வீடியோ போடல. இதுக்கான வீடியோ மட்டும்தான். என்ன ரீசனுக்காக நான் லைவ் போடல, வீடியோ போடல, அது மட்டும்தான். ஓகேவா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.